Jaya Jaya Sankara Harahara Sankara. Maha Periyava க்ஷேத்திர யாத்திரை பண்ணிட்டு இருந்த காலம் வழியில் திருவிசநல்லூரில் உள்ள ஒரு திருத்தலத்தில் சில நாள் முகாமிட்டு இருந்தார். பெரியவா எங்கேயாவது முகாமிட்டு இருந்தார்னு சொன்னால் அந்த விஷயம் காட்டு தீயா பரவி பக்தாள் எல்லாம் அவரை தரிசனம் பண்ண படையெடுப்பாங்கிறது சொல்ல வேண்டியதே இல்லை. அப்படி நிறைய பேர் தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறச்சே அதில் பார்வைத்திறன் இல்லாத ஒரு பெண்மணியும் பெரியவாளை தரிசனம் பண்ண இருந்தா. வருஷ மெதுவாக நகர்ந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் அம்பாளோட ஸ்லோகங்களை சொல்லிகிட்டே இருந்தா அந்த பெண்மணி. இப்படி இருக்கிறச்சே பெரியவா அணுக்கத்தொண்டர் ஒருத்தரை கூப்பிட்டு, இந்த கூட்டத்தில் ஸ்ரீவித்யான்னு ஒரு உபாசகி இருக்கா, அவ ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கா, அதோட அவளுக்கு பார்க்க முடியாது, அதனால் அவளை பார்த்து அழைச்சிண்டு வா அப்படின்னார். பெரியவா உத்தரவு போட்டதும் வேகமாக போன அந்த தொண்டர் கூட்டத்தில் இருந்த ஸ்ரீவித்யாங்கிற அந்த பார்வையில்லாத பெண்மணியை கண்டுபிடிச்சிட்டார். அவருக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்த பெண்மணிக்கு பார்வைத்திறன் இல்லைங்கிறத எப்படி பெரியவா தெரிஞ்சு வச்சிருக்கார் அப்படின்னு நினச்சி பேர் ஆச்சரியப்பட்டார். இப்போ அந்த பெண்மணி பெரியவா முன்னாடி வந்து நிற்கிறா. அவளும் அதை புரிஞ்சுண்டு தன் கைகளை கூப்பி பெரியவாளை கும்பிட்டா. பெரியவா அவளை பார்த்து, நீ ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்க, போய் சிரம பரிகாரம் பண்ணிண்டு ஆகாரம் பண்ணிட்டு வா, அப்புறமா உன்னோட கோரிக்கையை என்கிட்ட சொல்லலாம்னு ரொம்ப பரிவோடு சொல்ல அவளும் போய் தனக்கு பரிமாறப்பட்ட அரிசி உப்புமாவை சாப்பிட்டாள். அந்த பெண்மணி ஆகாரம் சாப்பிட்டதும் முகாம்லேயே ஒரு இடத்துல உட்கார்ந்து ஓய்வு எடுத்துட்டு இருந்தா. பெரியவா அந்த பெண்மணி இருந்த இடத்துக்கே போய் அவள்கிட்ட, உனக்கு இன்னைக்கு விசேஷ தரிசனம் தரப்போறேன், நீ அபிராமி பட்டர் கதை கேட்டிருக்கேன்னோ, அதில் எப்படி பட்டருக்கு அபிராமி காட்சி தந்தா அது மாதிரி உனக்கு இன்னைக்கு தரிசனம் கிடைக்க போகிறது, அதனால தான் சட்டு இருட்டுற வரைக்கும் உன்னை காக்க வச்சேன்னு சொன்ன பெரியவா பக்கத்தில் இருந்த அணுக்கத்தொண்டரை பார்த்து, என்ன இவளுக்கோ பார்வைத்திறன் இல்லை, இவ எப்படி விசேஷ தரிசனம் பார்க்க போறா அப்படின்னு தானே நீ நினச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுட்டு அணுக்கத்தொண்டர்கிட்ட சொன்னார், இந்த பெண்மணி எப்போதும் மனசுக்குள்ளே அம்பாளையே நினச்சி பூஜை பண்ணிட்டு இருக்கா. இவளுக்கு ஒரு ஆசை, அது என்னன்னா அம்பாளை ஸ்ரீசக்கர ரூபிணியா மனசுல வச்சு பூஜை பண்ணா ஜோதி ரூப தரிசனம் கிடைக்கும்னு சொல்லுவாளே, அது இன்னும் தனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஏக்கம் இவளுக்கு. அதை பற்றி விளக்கம் கேட்கத்தான் இங்கே இப்போ வந்திருக்கான்னு பெரியவா சொன்னதும் அந்த பெண்மணி எப்படி பெரியவா தன் மனசுக்குள்ளே இருக்கிறத அப்படியே சொல்றாருன்னு கேவி கேவி அழ ஆரம்பிச்சிட்டா. பெரியவா அவளை சமாதானப்படுத்தி, என்ன அம்பாளோட ஜோதி தரிசனம் பார்க்க தயாரா இருக்கியா அப்படின்னு கேட்டார். அவளும் தலையசைச்சு சரின்னா.
அணுக்கத்தொண்டர் தொடர்ந்து நடக்கும் ஒவ்வொரு அதிசயத்தையும் பார்த்து பார்த்து பூரிச்சு போனார். பெரியவா தொண்டர்கிட்ட, நீ என்னையே பார்த்துண்டு இரு, நான் உனக்கு செய்கை காட்டும்போது இந்த ரூமில் இருக்கிற லைட்டை அணைச்சிடு, அப்புறமா முப்பது வினாடி கழிச்சு போடு அப்படின்னு சொன்னார். அதன்படி தொண்டர் லைட்டை அணைச்சதும் சுமார் பத்து வினாடிகள் தான் ஆகியிருக்கும். அதுக்குள்ளேயே அந்த பெண்மணி, போதும் போதும், ரொம்ப பிரகாசமாக இருக்கு, எனக்கு தாங்க முடியலன்னு பெருசாக சொல்றது காதில் விழ, உடனேயே பெரியவா லைட்டை போடுன்னு குரல் கொடுக்க தொண்டரும் லைட்டை போட்டார். அந்த பெண்மணியோட முகத்துல பரம சந்தோஷம். ஜோதி ரூபத்துல அம்பாளை தரிசனம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாளுக்கு ஒரு நமஸ்காரம் செஞ்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு புறப்பட்டு போனாள். இதை பார்த்த தொண்டர் அந்த பெண்மணிக்கிட்டேயே போய் அந்த இருட்டான அறையில என்ன பார்த்த அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த பெண், நீங்க லைட்டை அணைச்ச சத்தம் எனக்கு கேட்டது, அதுக்கப்புறம் சில நொடிகள்ல கோடி சூரிய பிரகாசமா திவ்ய அலங்காரத்தோட அம்பாளோட காட்சி எனக்கு தெரிஞ்சுது, அந்த ஒளியை என்னால் தாங்க முடியல, அதனால தான் அப்படி கத்துனேன் அப்படின்னு குரல் தழுதழுக்க சொன்னான். அந்த தொண்டரோ, நானும் அங்கேயே தான் இருந்தேன், எனக்கு ஒன்றுமே தெரியலையே, அம்பாளை ஜோதி ரூபமாக தரிசனம் பண்ணணும்னு வந்த அந்த பெண்ணுக்கு பெரியவா அம்பாளா காட்சி தந்திருக்காருன்னு புரிஞ்சுண்டு மகான் பெரியவா காலடியில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணார் அணுக்கத்தொண்டர். பார்வையே இல்லாத பக்தைக்கு பெரியவா அவளோட ஆசையை நிறைவேற்றி அனுப்பி வச்சார். பெரியவா மகிமே மகிமே. ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மகா பெரியவா திருவடிகளே சரணம்.